உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, நெல்லி மரத்தடியில் உள்ள விநாயகரை வழிபட்டால் பெண் குழந்தைகளிடம் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அன்பர்கள் இதை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அற்புதங்களும் அதிசயங்களும் வாழ்க்கையில் நடமாடும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் இங்கே இந்த பதிவிலே காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 14/12/2024, கிழமை சனிக்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் கார்த்திகை 29வது நாள். இன்றைய விசேஷம் திருவண்ணாமலை சிவனின் தெப்பம், மன்னார்குடி ராஜகோபால சுவாமி புறப்பாடு, திருப்பரங்குன்றம் முருகன் தீர்த்தம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 10:45 11:45 வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை, யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை, திதி சதுர்தசி மாலை 4:16 வரை, அதற்கு பிறகு பௌர்ணமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரோகிணி, நள்ளிரவு கடந்து அதிகாலை 4:26 வரை. யோகம் அமித சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சித்திரை, சுவாதி. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி thulam ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் இருக்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் இது உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஒருவர் பிறக்கும் லக்கண தோஷம் நீங்க. ஒவ்வொரு லக்கணத்துக்கும் சில கிழமைகள் தோஷமாகும். லக்கணத்திற்கு தோஷமான கிழமைகளில் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை லக்கண தோஷ பரிகாரம் செய்ய வேண்டும். ஜாதகத்தில் லக்கணம் மற்றும் வாக்குஸ்தானம் ஆட்சி உச்சம் நட்பாக அமைந்தால் லக்ன தோஷத்தின் காரணமாக கல்வி தடை வரும், நல்ல பழக்கம் வராது, பணத்தை பக்குவமாக வைக்க தெரியாது, முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்துக்களை தீய வழியிலே அழித்து விடுவார். குழந்தைகளுக்கு லக்ன தோஷம் உள்ளதா என்பதை இந்த பதிவிலே நாம் இப்பொழுது பார்க்கலாம். மிதுன லக்னத்தில் ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்களுக்கு லக்ன தோஷம் உண்டு. ரிஷப லக்னத்தில் திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு லக்ன தோஷம் உண்டு. kumbam kanni லக்னத்திலே செவ்வாய்க்கிழமையில் பிறந்தால் லக்ன தோஷம் உண்டு. மேடம் mesham கடக லக்னத்தில் புதன் கிழமையில் பிறந்தால் லக்ன தோஷம் உண்டு. thulam மகர லக்னத்தில் வியாழக்கிழமை பிறந்தால் லக்ன தோஷம் உண்டு. simmam மீன லக்னத்தில் வெள்ளிக்கிழமை பிறந்தால் லக்ன தோஷம் உண்டு. viruchagam dhanusu லக்னத்தில் சனிக்கிழமையில் பிறந்தால் லக்ன தோஷம் உண்டு. இதற்கான எளிய பரிகாரத்தை நாம் இங்கே இந்த பதிவிலே நாம் காணலாம். லக்ன தோஷத்தில் பிறந்த குழந்தைகளை குலதெய்வ கோயிலுக்கு நேரில் எடுத்து சென்று குலதெய்வத்திற்கு எழுதி வைக்க வேண்டும். அந்த குழந்தைகளை நீங்கள் வேறு ஆலயத்தில் நேர்த்திக்கடன் செலுத்தும் பொழுது அந்த ஆலய பெயரிலே அர்ச்சனை செய்ய வேண்டும். இவ்வாறு செய்து வருவதால் லக்ன தோஷம் பாதிப்பு வராது, குழந்தைகளுடைய வாழ்க்கையிலும் தடை வராது, நல்லபடியாக அவர்கள் இருப்பார்கள். இரண்டாவது பரிகாரம், லக்ன தோஷம் பரிகாரம் செய்யாமல் தற்பொழுது பெரியவர்களாக மாறி கஷ்டப்படுபவர்கள் உங்கள் பகுதியில் அமைந்து உள்ள பெருமாள் கோயிலுக்கு 27 சனிக்கிழமைகள் சென்று வழிபட்டு வர பெருமாளுடைய அனுகிரகத்தால் தோஷம் நீங்கி வரும் காலமும் வளமாய் அமையும். இப்படிப்பட்ட இந்த பதிவு, இதில் யாராருக்கெல்லாம் லக்ன தோஷம் இருக்கிறதோ அவர்களுக்கு உதவி செய்து மகிழ்ச்சியை தருகின்ற பகுதியாய் இருக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே 10வது பாகம் 10வது பாவம் ஜீவனஸ்தான், தொழிலுக்குரிய ஸ்தானத்தை இப்பொழுது நாம் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். அதிலே எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் எப்படிப்பட்ட தொழில்கள் எல்லாம் அமையும் என்பதையும் பார்த்து வருகிறோம். இன்றைய தினம் அதனுடைய தொடர்ச்சியை நாம் காணலாம். 10வது இடத்திலே புதன் மற்றும் ராகு இருந்தால் திரைப்படத் துறையிலே கதை ஆசிரியராக, வசனம் மற்றும் தொலைக்காட்சியில் ஏதாவது ஒரு வகையிலே கலை தொடர்பு உண்டாகும். புதன் மற்றும் கேது ஆன்மீக நூல்களை எழுதி வெளியிடலாம். மருத்துவத்துறையில் கணக்காளர்களாக மாறலாம். குரு 10வது இடத்திலே குரு இருந்தால் பணம் சம்பந்தப்பட்ட தொழில், வங்கி, நிதி நிறுவனம், ஆசிரியராக, மத போதகராக, நீதித்துறையில் வழக்கறிஞராக, நீதிபதியாக மற்றும் சூழ்நிலையை அனுசரித்து வேலையை மேற்கொள்வீர்கள். குரு மற்றும் சுக்கிரன் 10வது இடத்திலே இருந்தால் கலைத்துறை, இசைத்துறை, கல்வித்துறை ஏதாவது ஒரு கலையை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பீர்கள். குரு மற்றும் சனி பூமி சம்பந்தப்பட்ட துறை, அரசியலிலே மிக பெரிய பதவி, சமையல் அல்லது முடி திருத்துபவராக பலம் பெற்றால் அரசியலிலே விரும்பியவராய் வர முடியும். குரு மற்றும் ராகு திரைப்படத் துறையிலே கேஷியராக பணம் சம்பந்தப்பட்ட தொழில், ஆன்மீக சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பீர். குரு மற்றும் கேது வேதம் சொல்லிக் கொடுப்பவராய் இருப்பீர். 10வது இடத்திலே சனி இருந்தால் இரும்பு, எஃகு கடுமையான வேலை செய்தால்தான் பலன் உண்டு. சனி மற்றும் ராகு கடுமையாக பாடுபட்டு தொழில் நீச்சம் சம்பந்தப்பட்டவர்களோடு கருவாடு, தோல், திரைப்படம் இதை போன்ற பகுதிகளிலே மின்னக்கூடியவர்கள். சனி மற்றும் கேது 10வது இடத்திலே இருந்தால் கடுமையாக உழைத்து ஆன்மீக பிரச்சாரம் செய்து வேத மருத்துவத்திலே ஈடுபடுபவர்கள். நாளைய தினம் 10க்குரிய அதிபதிகள் எங்கெங்கெல்லாம் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை நாளைய தினம் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் இருக்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே இன்றைய பதிவின் தலைப்பு என்னவென்றால், சுக்கிரன் செவ்வாய் சேர்வதால் லாபம் மேல் லாபம் வரும், தொழிலும் உடலும் நலமாய் இருக்கும். சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை லாபத்திற்கு மேல் லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும், தொழிலும் உடல் நலனும் சிறப்பாக இருக்கின்ற ஒரு அமைப்பை உருவாக்கும். ஜோதிடத்தில் கிரகங்களின் பெயர்ச்சி எந்த அளவிற்கு முக்கியமானதோ அந்த அளவிற்கு இரு கிரகங்கள் சேர்வதும் முக்கியமானது.
சுக்கிரன் செவ்வாயுடைய சேர்க்கை அந்த வகையிலே இணைவதால் டிசம்பர் 12ஆம் தேதி அன்று இந்த யோகம் உருவாக உள்ளது. சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை, இந்த யோகத்தால் 4 ராசிக்காரர்கள் பலனடைவார். அந்த 4 ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் நன்மைகள் என்னென்ன என்பதை இந்த பதிவிலே நாம் விரிவாக காணலாம். சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை முதலிலே viruchagam. இந்த யோகத்தை இந்த ராசிக்காரர்கள் பொருளாதார நிலை பலமடை, தொழிலிலே லாபம் கிடைக்கும். முதலீட்டால் பணபலன் பலம் அதிகரிக்கும், ஆரோக்கியமாக இருப்பீர்கள். சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை இது thulam ராசியை காட்டுகிறது. இந்த ராசியை சார்ந்தவர்கள் இந்த யோகத்தால் வணிகத்தில் பெரும் முன்னேற்றத்தை காண்பார்கள். பொருளாதாரம் வலுப்பெறும், குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகமாகும், திருமண வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி பெறும். அடுத்தது சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு செவ்வாய் பகவானின் அருள் இந்த ராசிக்காரர்களுக்கு முழுவதுமாய் கிடைக்கும் என்பதால் நிலம் மற்றும் சொத்து ஆகியவற்றில் இருந்து பணபலன் அதிகரிக்கும். குடும்பத்தில் மூத்தவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். தொழிலிலே பணப்புழக்கம் அதிகரிக்கும், பொருளாதாரம் வலுப்பெறும், ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள். சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய வாழ்விலே பொருளாதார நிலையை சிறப்பான இடத்தை அடையும். தொழிலில் லாபம் கொட்டும். சுக்கிரனின் அனுகிரகம் கிடைக்கும். பணி இடத்தில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உருவாகும். முதலீட்டில் பெரிய பலன்கள் கைமேல் கிடைக்கலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே ராசி பலன் தினப்பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாய் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல், ஜோதிட ஆலோசனையை பெறலாம். நீங்கள் பெற்ற நன்மையை, இந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதியாய் திகழ்கின்ற 6வது பகுதியிலே 12 ராசிகளுடைய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி.
மேஷராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் வார்த்தை மதிப்பு கூடும். பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். உறவினர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய முக்கியத்துவம் தருவார்கள். மாறுபட்ட அணுகுமுறையால் சாதிக்கின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் வார்த்தை மதிப்பு கூடும். பூர்வீக சொத்து பிரச்சனை தீர்வு கிடைக்கும். உறவினர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாள்வீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய முக்கியத்துவம் தருவார்கள். மாறுபட்ட அணுகுமுறையால் சாதிக்கின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர் நண்பர்களால் அன்பு தொல்லை அதிகரிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கனிவுடன் பழகுங்கள். உத்தியோகத்தால் சக ஊழியர்கள் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர்கள் நண்பர்கள் அன்பு தொல்லை அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவாக பழக வேண்டும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். கனவு நனவாகும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். கனவு நனவாகும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவரும் சுயரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கும் நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவரின் சுயரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். உத்திர நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் நினைத்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியாய் நடந்தேறும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தேவையில்லாத மருத்துவ செலவுகள் குறையும். புதிய சொத்துக்களை வாங்கும் பாக்கியம் சிலருக்கு ஏற்படும். லாபகரமான தொழிலை செய்வீர்கள். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கூட கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு குறைந்து பணியிலே ஒத்துழைப்பு கிடைக்கும். அதிகாரிகளுடைய பாராட்டுதல் கிடைத்து கடினமான வேலையை கூட மிக சிறப்பாக செய்து நல்ல பெயரை எடுப்பீர்கள். மாணவர்கள் திறம்பட செயல்படுவார்கள். சிலர் நல்ல வேலைக்கு மாறுவீர்கள். சிலர் வேலையை விட்டு புதிய தொழிலை சொந்தமாக தொடங்குவீர்கள். இப்படியாக அனைத்து தரப்பினருக்கும் ஏற்ற மிகுந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் நினைத்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாய் நடந்தேறும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தேவையில்லாத மருத்துவ செலவுகள் குறை. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சொத்துக்களை வாங்கும் பாக்கியம் சிலருக்கு ஏற்படும். லாபகரமான தொழிலை செய்வீர்கள். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கூட கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு குறைந்து பணியிலே நிம்மதி நிலை ஏற்படும். அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கும். கடினமான வேலைகளை கூட மிக சிறப்பாக செய்து நல்ல பெயரை எடுப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மாணவர்கள் திறம்பட செயல்படுவீர்கள். சிலர் நல்ல வேலைக்கு மாறுவீர்கள். சிலர் வேலையை விட்டு புதிய தொழிலை சொந்தமாய் தொடங்குவீர்கள். இப்படியாக அனைத்து தரப்பினருக்கும் ஏற்ற மிகுந்த நல்ல நாள். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறலின்றி முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்பட மட்டுப்பட குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்தால் thulam ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் பெரும்பாலும் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் தனவரவு நல்ல நிலையில் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே சிறப்பான ஒற்றுமை நிலவும். சிலருக்கு புத்திர வழியில் கூட மகிழ்ச்சி ஏற்படும். வேலை அல்லது உத்தியோகத்தில் அவ்வப்போது அலைச்சல் ஏற்பட்டாலும் கூட இறுதியிலே உங்களது முயற்சியானது நல்ல பலனை தரும். சிலருக்கு பழைய கடன்கள் கூட அடைபடும். ஆன்மீக மற்றும் தெய்வீக காரியங்களுக்கு சில செலவு செய்வீர்கள். அவ்வப்போது உற்றார் உறவினர்கள் ஆதரவு உங்களுக்கு ஆறுதலை தரும். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் ஓரளவு நல்ல பலன்கள் உங்களுக்கு தரும். சில பெரிய தொகையை எளிதில் ஈடுபடுத்தி லாபத்தை காண்பார்கள். தொழில் வியாபாரத்தில் கூட மறைமுக எதிர்ப்புகள் விலகும். சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். வெளியூர் அல்லது வெளிநாடு தொடர்புடைய வாய்ப்புகள் சிலரை தேடி நாடி ஓடி வரும். உத்தியோகத்தில் இருப்பவர் பணியிலே திறம்பட செயல்படுவார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் பெரும்பாலும் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கப்பெறும். குடும்பத்தில் தனவரவு நல்ல நிலையில் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே சிறப்பான ஒற்றுமை நிலவும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புத்திர வழியில் கூட மகிழ்ச்சி ஏற்படும். வேலையில் அல்லது உத்தியோகத்தில் அவ்வப்போது அலைச்சல் ஏற்பட்டாலும் கூட இறுதியிலே உங்களது முயற்சியானது நல்ல பலனை தரும். சிலருக்கு பழைய கடன்கள் கூட அடைபடும். ஆன்மீகம் மற்றும் தெய்வீக காரியங்கள் சிலர் செலவு செய்வீர்கள். அவ்வப்போது உற்றார் உறவினருடைய ஆதரவு உங்களுக்கு ஆறுதலை தரும். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் ஓரளவு நல்ல பலனை உங்களுக்கு தரும். சிலர் பெரிய தொகையை எளிதில் ஈடுபடுத்தி லாபத்தை காண்பார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் கூட மறைமுக எதிர்ப்புகள் விலகும். சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். வெளியூர் அல்லது வெளிநாடு தொடர்புடைய வாய்ப்புகள் சிலரை தேடி நாடி ஓடி வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணியிலே திறம்பட செயல்படுவார்கள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செயல்களில் திட்டமிடுதல் மிகவும் அவசியம். அதுபோல செலவுகளிலும் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு பிள்ளைகள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் நலனிலே கவனம் தேவை. உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். சிவபெருமானை வழிபட ஆரோக்கியம் மேம்படும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செயல்களிலே திட்டமிடுதல் மிகவும் அவசியம். அதுபோல செலவுகளிலும் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு பிள்ளைகள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தையின் உடல் நலனில் கவனம் தேவை. உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். சிவபெருமானை வழிபட ஆரோக்கியம் மேம்படும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்கான செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். மாலையிலே குடும்பத்துடன் தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவரும் உதவிகரமாக இருப்பார். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வாராகி தேவி வழிபாடு நற்பலன்களை அதிகரிக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மாலையிலே குடும்பத்துடன் தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் உதவிகரமாக இருப்பார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் பங்குதாரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வாராகி தேவி வழிபாடு நற்பலன்களை அதிகரிக்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்கள் வகையிலே சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவர்களும் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். விநாயகர் வழிபாடு நலம் சேர்க்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர் வகையிலே சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவர்களும் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். விநாயகருடைய வழிபாடு நலம் சேர்க்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமாக இருப்பீர்கள். பழைய உறவினர்கள் நண்பர்கள் தேடி வந்து பேசுவார். அரசாங்க விஷயம் நல்ல விதத்தில் முடியும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வர உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். அமோகமாக இருக்கக்கூடிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமாக இருப்பீர்கள். பழைய உறவினர்கள் நண்பர்கள் தேடி வந்து பேசுவார்கள். அரசாங்க விஷயம் நல்ல விதத்தில் முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அமோகமாக இருக்க வேண்டிய நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.